வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழின் அத்திப்பட்டி கிராமம் 35 வருடங்களின் பின் அம்பலமாகும் உண்மைகள். கிணற்றுக்குள் மனித புதைகுழி. சம்பத் மனம்பேரிக்காக முன்னிலையான சட்டத்தரணியிடம் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. மட்டக்களப்பில் புதையல் தோண்டியவர்களுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. சஜித் கட்சியில் இணைந்த உறுப்பினர்களுக்கு எதிரான அனைத்து தடைகளும் நீக்கம் எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. மத்தியஸ்த சபைகளை பலப்படுத்தி நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளை குறைக்க நடவடிக்கை. கடல் அலையில் அள்ளுண்டு செல்லப்பட்ட 3 சிறுவர்கள் கடலில் குளிப்பதை தவிர்க்குமாறு போலீசார் எச்சரிக்கை. சரி செய்யுங்கள், இல்லையில் பதவி விலக்குங்கள், பிமல் விடுத்த இறுதி எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் மண்டைதீவு மனித புதைக்குழி விவகாரமும் துளிர்விட ஆரம்பித்துள்ளது.
1990களில் மண்டைத்தீவு பகுதியில் மிகப்பெரிய பேரவலம் அரங்கேறியுள்ளது. 50க்கும் மேற்பட்டோர் புதைக்கப்பட்ட மண்டைத்தீவு செம்பாட்டு தோட்டம் கிழக்கு தெருவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கிணற்றின் ஊடாகத்தான் பல செய்திகள் வெளிவர காத்திருக்கின்றன. யாழ் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மண்டைத்தீவானது 1990களின் பின்னர் இலங்கையில் உள்நாட்டுப் போரின் இருண்ட சாட்சியாக மாறியுள்ளது. போர்ச்சூழல் காரணமாக மண்டைத்தீவு புலிகளின் அமைப்பினருக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையில் அடிக்கடி கைமாறியுள்ளது. மண்டைத்தீவு பல தசாப்தங்களாக நடந்த போர் மற்றும் அரசியல் வன்முறையின் சோக கதைகளில் ஒன்றாக உள்ளது.
மித்தனியவில் போதைப்பொருள் கடத்தல்காரரான கஜா மற்றும் அவரது 2 பிள்ளைகள் கொலை செய்யப்பட்ட வழக்கு மற்றும் மித்தனிய பகுதியில் ஐஸ் ரக போதைப்பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 ரசாயன கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான வழக்குகள் நேற்று வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தன.
மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் தடுப்பு காவலில் உள்ள பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லகிரு ஆகியோருக்கு நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட இருந்தனர். நீதிமன்ற வளாகத்தில் அருகில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீதிமன்றத்துக்கு வந்த சட்டத்தரணிகள் உட்பட அனைவரும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்ட வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபரான சம்பத் மனம்பேரிக்காக முன்னிலையான சட்டத்தரணி ஒருவரிடமிருந்து ஒரு துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த துப்பாக்கி சட்டத்தரணியின் காரில் இருந்து மீட்கப்பட்டதுடன் மேலும் ஒரு பிஸ்டல் வகை துப்பாக்கி, 15 தோட்டாக்கள் நிரப்பப்பட்ட ஒரு மெகசின் மற்றும் 5 கூடுதல் தோட்டாக்கள் நீதிமன்ற வாயிலில் சோதனை செய்த போலீஸ் அதிகாரிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது துப்பாக்கி சட்டப்பூர்வமாக சட்டத்தரணிக்கு வழங்கப்பட்டமை தெரியவந்தது.
நீதிமன்ற பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் இதுகுறித்து வலஸ்முல்ல போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு தகவல் அளித்ததை அடுத்து வழக்கு முடியும் வரை துப்பாக்கியை நீதிமன்ற காவலில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல இடங்களில் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 55 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
மட்டக்களப்பு வாகரை காவல்துறை பிரிவில் உள்ள வாகனேரி காட்டு பிரதேசத்தில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 6 பேரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர்.
சந்தேக நபர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 3 லட்சத்தை தண்ட பணமாக செலுத்துமாறு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவிட்டு தீர்ப்பளித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றில் வாகனேரி காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டும் முயற்சியில் ஈடுபட்ட தென்பகுதியைச் சேர்ந்த 6 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் நீதிமன்றம் பிணையில் வெளிவந்தனர். குறித்த நபர்களுக்கு எதிராக காவல்துறையினர் சட்டவிரோத புதையல் தோண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வழக்கு பதிவு செய்து வழக்கு இடம்பெற்று வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த வழக்கு இன்று நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா ஒருவர் 50,000 ரூபாய் வீதம் 6 பேரும் 3 லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறு, அதனை செலுத்தா பட்சத்தில் 3 வருட சிறை தண்டனை என நீதவான் தீர்ப்பளித்து கட்டளையிட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்த உறுப்பினர்கள் மீது முன்னர் விதிக்கப்பட்ட அனைத்து தடைகள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகளையும் நீக்க முடிவு செய்துள்ளது.
கொழும்பு புறக்கோட்டையில் உள்ள ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையால் ஏற்படக்கூடிய சாத்தியமான சட்ட ரீதியான தாக்கங்களை ஆய்வு செய்வதற்காக முன்னாள் சட்டமா அதிபரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான திலக் மாரப்பன தலைமையிலான ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைந்த உறுப்பினர்கள் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைந்து பணியாற்றுவதை தடுத்திருந்த தடைகளை இந்த நடவடிக்கை நீக்கியுள்ளது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேரத்ன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதிலிருந்து கூட்டு அரசியல் முயற்சிகளை ஆதரித்த அனைவருக்கும் கட்சிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தையும் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஏகமனதாக நிறைவேற்றியுள்ளது.
சமத்த மண்டல எனப்படும் மத்தியஸ்த சபைகளை பலப்படுத்தி நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
மத்தியஸ்த சபை தொடர்பில் நடாத்தப்பட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 16 மாவட்டங்களில் காணி பிரச்சினைகளுக்கான விசேட மத்தியஸ்த சபைகளும் நிறுவப்பட்டுள்ளன. நீதிமன்றங்களுக்கு பரிந்துரைக்கப்படும் நிதி சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பான வழக்குகளை குறைப்பதற்கு விசேட மத்தியஸ்த சபை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக கொழும்பு, கம்பஹா, அனுராதபுரம், பொலனறுவை, கேண்டி மற்றும் மொனராகலை ஆகிய 6 மாவட்டங்களில் நிதி பிரச்சினை தொடர்பில் விசேட மத்தியஸ்த சபை நிறுவப்பட்டுள்ளது. மத்தியஸ்த செயல்முறை வலுப்படுத்துவதனூடாக நீதிமன்றங்களில் குவிந்துள்ள 2 லட்சம் வழக்குகளை ஒரு வருடத்தில் குறைக்க முடியும் என நீதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கல்கிசை கடலில் குளிக்கச் சென்ற 3 சிறுவர்கள் கடல் அலையில் அள்ளுண்டு சென்ற நிலையில் அவர்கள் மூவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போலீஸ் உயிர்காக்கும் பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் கடல் நீரோட்டத்தில் சிக்கிய சிறுவர்களை பாதுகாப்பாக மீட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட சிறுவர்களுக்கு பின்னர் முதலுதவியும் அளிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட சிறுவர்கள் அனைவரும் வெல்லம்பீட்டிய, கட்டுகுருந்த மற்றும் கோகந்தர ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 16 வயதுடையவர்கள் என விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. பலத்த கடல் அலைகள் காணப்படும் போது மக்கள் கடலில் குளிப்பதை தவிர்க்குமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடருந்து துறையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கடுமையான எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார்.
தொடருந்து சேவைகளில் சரியான செயல்பாடு மற்றும் பராமரிப்பை உறுதி செய்ய தவறுபவர்கள் பதவி விலக தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். களுத்துறை மாவட்ட செயலகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பேசிய அமைச்சர் ரத்நாயக்க தொடருந்து பெட்டிகளின் மோசமான நிலையை விமர்சித்துள்ளார். குறிப்பாக காலி மற்றும் கொழும்பு இடையே இயக்கப்படும் முக்கிய அலுவலக தொடருந்துகளில் உடைந்த ஜன்னல்கள், செயல்படாத மின்விசிறிகள் மற்றும் சுகாதாரமற்ற கழிப்பறைகள் போன்ற பிரச்சினைகளை அவர் எடுத்துக் கூறியுள்ளார். ஒரு சிறுவன் தனது முதல் தொடருந்து பயணத்தின் போது ஒரு பழுதடைந்த ஜன்னலிலிருந்து விழுந்து 2 விரல்களை இழந்த ஒரு துயர சம்பவத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தொடருந்துகள் உழைக்கும் மக்களுக்கானவை. இவ்வளவு மோசமான சேவையை நாம் எப்படி நியாயப்படுத்த முடியும்? குறிப்பாக ஒரு மாதத்திற்குள் கழிப்பறைகள், ஜன்னல்கள், மின்விசிறிகள் போன்றவற்றில் தெளிவான பழுது பார்ப்புகளை காண விரும்புகின்றேன். அடிப்படை சேவையை வழங்க முடியாவிட்டால் வெளியேறுங்கள். இது இறுதி எச்சரிக்கை என்று குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழின் அத்திப்பட்டி கிராமம் 35 வருடங்களின் பின் அம்பலமாகும் உண்மைகள். கிணற்றுக்குள் மனித புதைகுழி.
சம்பத் மனம்பேரிக்காக முன்னிலையான சட்டத்தரணியிடம் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி. யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. மட்டக்களப்பில் புதையல் தோண்டியவர்களுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. சஜித் கட்சியில் இணைந்த உறுப்பினர்களுக்கு எதிரான அனைத்து தடைகளும் நீக்கம், எடுக்கப்பட்ட அதிரடி முடிவு. மத்தியஸ்த சபைகளை பலப்படுத்தி நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளை குறைக்க நடவடிக்கை. கடல் அலையில் அள்ளுண்டு செல்லப்பட்ட 3 சிறுவர்கள் கடலில் குளிப்பதை தவிர்க்குமாறு போலீசார் எச்சரிக்கை. சரி செய்யுங்கள், இல்லையில் பதவி விலக்குங்கள், பிமல் விடுத்த இறுதி எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.